ஃப்ரெண்ட்ஸ், இது என் கையில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? நண்பர்களை தேடி ஒரு பயணம்னு போனப்போ ஆந்த வேலை இந்த நண்பர்களையும் தூக்கிட்டு வந்துட்டேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன மெதுவடை. இங்கே எங்களுக்கு நாகர்கோயிலில் வந்து எட்டாமடைன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதில் ஒரு கடையில் நாங்கள் வாங்கினோம். அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. சின்ன மெதுவடை. அப்புறம் இது மோதகம்னு சொல்லுவாங்க. அதாவது மெதுவடை, அந்த மெ இல்லை மெதுவடை இல்லை, இந்த மோதகம்னா சுசியம்மா, அது என்ன மலையாளத்தில் ஏதோ பேர் உண்டு. இந்த சிறுபயிறு அதை வச்சு சர்க்கரை எல்லாம் போட்டு வச்சது. அப்புறம் குட்டியோண்டு வடை. அப்புறம் என்னோடய ஃபேவரைட்டு அதிரசம். சாரி நண்பர்களே, நான் கடிச்சிட்டேன் கொஞ்சம். நான் டேஸ்ட் பார்த்து சொல்லட்டுமா? ஃபஸ்ட்டு மெதுவடை. ம் நல்லாயிருக்கு. ஆ சூப்பராக இருக்குது. ஒன்றே வேலை போட்டுடலாம். அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு ஒன்று தொடலாம். நான் வந்து ரொம்ப ஜங்க் ஃபுட்டு லவ்வர் கிடையாது. பட் இது நம்ம ஊர் ஸ்பெஷல்னால கண்டிப்பாக அதை தேடி சாப்பிட்ணுன்னு தான் சாப்பிட்றேன். பருப்பு வடை ம் சூப்பர். அப்புறம் இது வந்து மோதகம். ஸ்டஃபிங் பார்த்தீங்களா, சிறுபயிறு, தேங்காய், சர்க்கரை. அப்படி கடைசியாக அதிரசம் என்னோடய ரொம்ப ஃபேவரெட்டு. ரொம்ப நிறைய சாப்பிட மாட்டேன், பட் கிடைக்கும்போது நல்லா சாப்பிடுவேன். Out side very crunchy, inside ரொம்ப சாஃப்ட்டு, சூடாக சூப்பராக இருக்கும். இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு என் ஸ்பெஷல்னு கேட்டால் நாலுமே என் ஸ்பெஷல் தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மூணே மூணு ரூபா தான், ஆனால் ரொம்ப திருப்தியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.